ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே கர்த்தருடைய ஒரு அங்கலாய்ப்பான ஒரு காரியத்தை பார்க்கும்போது அங்கே எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்க ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் நான் காணேன்.
நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன்.
இங்கே பார்க்கிறோம் ஒரு தேவனுடைய அங்கலாய்ப்பு. நான் என் தேசம் அழிந்து போகாதபடி. இன்னைக்கு நமக்குள்ளே இன்னைக்கு நிறைய பேருக்கு என்னன்னா சுயநலம். இன்னைக்கு என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், என்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும், நான் வீடுக்கு மேலே வீடு வாங்கணும், நான் வசதியாக இருக்கணும், நான் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் நம்ம எத்தனை பேர் நம் தேசத்திற்காக நம்ம ஜெபிக்கிறோம்? நம் தேசத்தின் ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு நம்ம தேசம் பாதுகாக்கப்படணும் என்று நம்ம எத்தனை பேர் ஜெபிக்கிறோம்? நம்ம அதற்காக எத்தனை பேர் முழங்கால் படுகிறோம்? எப்போ பார்த்தாலும் ஐயோ எனக்கு இந்த தேவை இருக்குது, என் கடன் பிரச்சனை மாறினா, எனக்கு இப்படி, எனக்கும் என் மனைவிக்கு சமாதானம் இல்லை, என் குடும்பத்தில் சமாதானம் வரணும், என் பிள்ளை எனக்கு அடங்க மாட்டேங்க, என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படின, இப்படியே நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது நம்ம வாழ்ந்து கொண்டு நம்மளை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், யார் என் காரியமாய் என் தேசத்தின் ஜனங்கள் அழிந்து போகாதபடி, என் ஜனமாகி இஸ்ரவேல் ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு அவர்கள் திறப்பிலே நிற்க யாரை தேடுகிறார்? ஒரே ஒரு மனுஷனை, ஒரு மனுஷனை தான் தேடுகிறார். அதனால தான் இந்த விடுதலை உபவாச கூட்டம். இந்த விடுதலை உபவாச கூட்டம் எதுக்கு? நிறைய ஜனங்கள் என்ன செய்யணும்? வந்து தேவனை மகிமைப்படுத்தி ஆண்டவருக்காக, தேசத்திற்காக, தேசத்தின் ஜனங்கள் அழிந்து போகாம இருக்கும்படியாய் ஜெபிக்கும்படியாய் திறப்பில் நிற்கத்தான் ஆண்டவர் நம்மளை என்ன செஞ்சிருக்கார்? இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். அப்ப நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா நம்ம தேசத்தின் ஜனங்களை இன்னைக்கு பிசாசு கொள்ளை பொருளாய் அழித்து கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. கடந்த நாட்கள் ஒரு செய்தி நாம் பார்க்கும்போது அதில் நம்ம சொல்கிறோம், அமெரிக்கா தேசம் வந்து ஒரு வல்லரசு தேசம், செழிப்புள்ள தேசம், பணக்கார தேசம்னு சொல்லுறோம். ஆனால் இன்னைக்கு அந்த தேசத்தின் நிலைமையில என்ன பார்ப்போம்னா, இன்னைக்கு அது கிறிஸ்தவ தேசம்னு சொல்லுறோம். ஆனால் அங்கே இன்னைக்கு கிறிஸ்தவ மக்கள் குறைந்து போய் கொண்டு இருக்கிறாங்க. 80% இருந்த கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு அவங்கெல்லாம் இன்னைக்கு என்ன செய்றாங்க? குறைந்து போய் கொண்டு இருக்கிறாங்க. அவங்கவுங்க என்ன செய்றாங்க? மனம் போல போக்குல வாழ்றாங்க. ஒரு சில கூட்டம் நாங்கள் எப்படி எந்த கடவுளையும் கிடையாது, நாங்கள் கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க. 40%, 44% ஜனங்கள் அப்படி இருக்கிறாங்க. 44% கர்த்தரை தேடுகிறவங்க இருக்காங்க. அப்படி இன்னைக்கு நிறைய ஜனங்கள் தேசத்துல நம்ம கிறிஸ்தவ நாடு சொல்றோம், வளமிக்க தேசம் சொல்றோம். ஆனா அந்த இடத்துல இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? ஜனங்கள் குறைந்து கொண்டு இருக்கிறாங்க. கர்த்தரை தேடுகிற உணர்வு இல்லாதபடி, கர்த்தரை ஆராதிக்க முடியாதபடி. இன்னைக்கு நம்ம கூட இந்த இடத்துல கூடி ஆராதிக்கிறோம், ஆனா அங்க அப்படி ஜெபிக்க முடியாதபடி இன்னைக்கு என்ன செய்றாங்க? அவங்களே ஜனங்களே என்ன செய்றாங்க? சீர்கெட்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம ஜெபிக்கணும். இப்படி ஜெபிக்காததுனால தான் இன்னைக்கு என்ன வருது? அப்படிப்பட்ட வல்லரசு நாடு இன்னைக்கு என்ன பண்ணுது? அண்டை நாட்டுக்கு வரி போட ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க? யாரு நம்ம அதிபராகிய அவர் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு? அடுத்த தேசத்துலேருந்து எந்த பொருள் வந்தாலும் நாங்கள் என்ன செய்வோம்? வரி செலுத்தணும். எங்கள் தேசத்துக்கு நீங்கள் வரி செலுத்தணும். முன்னெல்லாம் அவங்க வந்து ஒரு 50,000 அண்டை தேசத்துக்கு கொடுத்தா நீ அதை திருப்பி எனக்கு தந்தா போதும்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுடைய தேசத்துலேருந்து எந்த பொருள் வந்தாலும் என்ன வந்தாலும் நாங்கள் என்ன செய்வோம்? டாக்ஸ் போடுவோம். வியாபாரமாகி போய்விட்டது. இன்னைக்கு கொடுக்கல் வாங்கல் இருந்த இடத்துல இன்னைக்கு என்ன ஆயிட்டு? வியாபாரமாகி விட்டது. இன்னைக்கு தேசம் பின்வாங்கி போய் கொண்டிருக்க காரணம் கர்த்தரை பிரசங்கிக்கிறதும் கர்த்தரை ஆராதிக்கிறதும் குறைந்து போய் கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு அதே தேசத்துல தான் யுத்தங்கள் நடக்குது, போராட்டங்கள் உண்டாகுது. எப்போ யார்கிட்ட யுத்தம் பண்ணாண்டான், தேசத்தை அழிக்காண்டான்னு வகை பார்த்து கொண்டு இருக்கிறான். பாருங்க, நம்ம தேசத்துல என்ன செய்யணும்? கர்த்தரை பிரசங்கிக்கணும். கர்த்தரை பத்தி சொல்றதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? வெட்கப்படக்கூடாது. ஆகாஸ் ராஜாவுடைய நாட்கள்ல பார்க்கும்போது அவர்கள் கர்த்தரை தேடினதுனால தேசம் எப்படி இருந்தது? அமைதியா இருந்தது. யோசபாத்து ராஜாவுடைய நாட்களில அவர் கர்த்தருடைய வேதத்தை பிரசங்கிக்கும்படியாய் யூதேயா தேசம் முழுவதுக்கும் என்ன செஞ்சாராம்? கட்டளையிட்டாராம். கட்டளையிட்டதுனால அந்த தேசத்துல யோசபாத்து நாட்களில சுற்றிலும் அவர்களால உண்டான கர்த்தரால் உண்டான பயம் என்ன உண்டாயிடுச்சு? மற்ற தேசத்துக்கு உண்டாயிடுச்சு. இன்னைக்கு என்ன, எல்லாருக்கும் நிறைய பாதுகாப்பு படைகள், நிறைய இப்படிப்பட்ட இராணுவ வீரர்கள், அது மட்டும் இல்லாம நிறைய விதமான குண்டுகளை போட்டு தாக்கக்கூடிய காரியங்கள். இப்படி ஜனங்கள் என்ன செய்றாங்க? அவங்கள அப்படிப்பட்ட காரியங்களுக்கு தான் இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம இன்னைக்கு நம்ம தேசத்துல கூட எடுத்துக்கிட்டா, இப்ப இடையில பாகிஸ்தானுக்கும் நம்மளுடைய தேசத்திற்கும் யுத்தங்கள் நடக்கும் போது என்ன பண்ணாங்க? வான்வழியா போய் என்ன செஞ்சாங்க? குண்டுகளை போட்டு நிறைய ஜனங்கள். இதனால யார் அழிக்கப்படுறாங்க? ஜனங்கள் தான் அழிந்து போறாங்க. யார் அழிந்து போறாங்க? ஜனங்கள் தான். அவங்க மற்ற யாராவது அதிகாரிகள் மரித்து போனாங்களா? அவங்களுடைய தலைவர் யாராவது மரித்து போனாங்களா? அவங்களாம் இல்லை. ஏன்னா அழிக்கப்பட்டது யாரு? நம்மளுடைய சின்ன சின்ன குழந்தைகள், எத்தனையோ பிள்ளைகள் பெற்றோர்கள் இல்லாதபடி, பெற்றோர்கள் பிள்ளைகள் இல்லாதபடி, தங்களுடைய குடும்பங்களை இழந்த ஒரு சூழ்நிலைகள். இப்படிப்பட்ட காரியத்துக்குள்ளதான் நம்ம தேசம் போய்கொண்டு இருக்கிறது. இந்த தேசம் அழிந்து போகக்கூடாது, நம்ம இந்தியா தேசம் அழிந்து போகக்கூடாது, நம்ம தமிழ்நாடு அழிந்து போகக்கூடாதுன்னா நம்ம யாருன்னு செய்யணும்? கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்ம ஒரு நாளைக்கு 5 நிமிடமாவது என்ன செய்யணும்? நம்ம தேசத்தின் காரியத்திற்காக ஜெபிக்கணும், நம்ம தேசத்தின் பட்டணத்துக்காக ஜெபிக்கணும், நம்ம தேசத்தின் மாநிலங்களுக்காக ஜெபிக்கணும், நம்ம தேசத்தில் இருக்க ஒவ்வொரு மாவட்டத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். அது நம்ம மேல் உள்ள கடமை. ஏன்னா நம்ம கிட்ட தான் ஆண்டவர் கணக்கு கேட்பார். நான் உன்னை ரட்சித்தேனே, உன்னை உளையான சேற்றில் பாவத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்தனே, எதுக்கு? தேசத்திற்காக ஜெபிக்கும்படியாதான். அதனால தான் இன்னைக்கு ஒரு நாள் ஒரு காரியத்தில் நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம தேசத்தில் அதிகமாய் காணப்படுகிற ஒரு காரியம் என்னன்னா, விபத்துக்காக நம்ம ஜெபிக்கிறோம். இன்னைக்கு நிறைய விபத்துகளை நடக்கிறத நம்ம பார்க்கும்போது ஒரு விதமான ஒரு வேதனை. பிசாசு இன்னைக்கு விபத்துகளை உண்டு பண்ணி இன்னைக்கு என்ன பண்றான்னா, நிறைய ஆத்துமாக்களை அவன் வசமாய் இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரசங்கத்தை கேட்க கர்த்தருடைய வார்த்தை சொல்ல முடியாதபடி நிறைய ஜனங்கள் அழிந்து கொண்டு இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட விபத்துகள் நேரிடுகிறதுன்னு பார்க்கும்போது சாலை விபத்துகள், இதனால கார் விபத்து, மோட்டார் சைக்கிளில் வாகனத்தில் போகும்போது அதிக வேகத்தினால போகிறதுனால கடந்த நாட்களில் பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்ட பகுதியில் ஒரு குடும்பமே என்ன செஞ்சது, தேவாலயத்துக்கு போகும்போது அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய அதி வேகத்தினால கவனக்குறைவினால அந்த குடும்பமே என்ன செஞ்சது, அழிந்து போனது. இப்படிப்பட்ட சாலை விபத்துகளால பிசாசு அவனுக்கு எப்படியெல்லாம் ஜனங்களை தன்வசமாக இழுத்து கொள்ளலாம், ஜனங்களை அழிக்கலாம் என்று வகை பார்த்து கொண்டு இருக்கிறான். ரெண்டாவது தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலை விபத்துகள் சமீபத்தில் கூட சிவகாசி பகுதியில் ஒரு பட்டாசு தொழிற்சாலை என்ன பண்ணுது, வெடித்து நிறைய ஒரு சில ஓனர்கள் தொழிலாளர்கள் இறந்து போனதை நம்ம பார்க்கிறோம். இதனால் அதே போல் டி நகர் பகுதியில் அந்த தீ விபத்துனால, அதே போல் தீ விபத்து, இந்த தீ விபத்துனால நிறைய கடைகள் பாதிக்கப்படுகிறது. அவங்களுடைய துணி பொருட்கள், பொருளாதாரம், இப்படிப்பட்ட காரியங்கள் பாதிக்கப்படுகிறது. மூணாவது விமான விபத்து. என்னது, விமானத்தில் இன்னைக்கு நிறைய கேள்விப்படுகிறோம் இல்லையா, விமானம் இதழோடு மோதிச்சு அதனால இத்தனை ஜனங்கள் அழிந்து போனாங்கன்னுட்டு இன்னைக்கு பிசாசு எப்படி ஜனங்களை அழிக்கலாம் என்று வகை தேடி சுற்றி தெரிகிறான். அதுக்கப்புறம் ரயில் விபத்து. என்ன விபத்து? ரயில். இன்னைக்கு நிறைய இடத்துல கேள்விப்படும் போது கடந்த ஆண்டுகளில் பார்க்கும்போது ரயிலுக்கு ரயில் நேரும் நேர் மோதி விபத்துக்குள்ளான காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இயற்கையினால் விபத்து, இயற்கையினால் சூறாவளி காற்றினால, மழையினால, இதனால நிறைய குடும்பங்கள், சில பேர் மழையினால சுவர்கள் இடிந்து விழுந்து, மேற் சுவர்கள் இடிந்து விழுந்து இதனால இறந்து போகிற ஜனங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இராணுவத்தில் யுத்தத்தில் நிற்கிற இவர்களால் என்னது விபத்து, திடீர்னு ஒரு விபத்து என்ன எப்படி இருக்கும் அந்த குடும்பத்தில். சமீபத்தில் பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கும் இவங்களுக்கு தான் விபத்து, ஆனால் சண்டை நடந்தது. ஆனால் பாருங்க, அந்த குடும்பத்தில் அந்த தாய்க்கு ஒரே மகன், ஆனால் அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க இல்லையா, தன்னுடைய மகன் அந்த போர் முனையில் இறந்து போவான்னுட்டு. ஆனால் எதிர்பார்க்காத ஒரு விபத்து தான் அந்த மரணம். அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம தேசத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தேசத்தில் இப்படி ஜனங்களை அழித்து கொண்டு இருக்கிறான். கடந்த 2003ஆம் ஆண்டுல கிட்டத்தட்ட சாலை விபத்து மட்டுமே 1,73,000 பேர் என்ன செஞ்சிருக்காங்க, சாலை விபத்தினால மரித்து போகிறார்கள். ஒரு நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு 1,73,000 பேர் என்ன செஞ்சிருக்காங்க, சாலை விபத்தினால் மரித்து போகிறாங்க. ஆனா ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் தெரியுமா சாலை விபத்தினால் மரிக்கிறாங்க? 470 பேர் என்ன செய்றாங்க, ஒரு நாளைக்கு விபத்து நடக்குது. ஒரு நாளைக்கு விபத்துக்குள்ள ஆகிறவங்க மட்டுமே 473 பேர் ஆகுறாங்க. இப்படி நம்ம சாலை விபத்துன்னு பார்த்தோம்னா நம்ம நினைக்கிறோம் விபத்துக்குள்ள ஆயிட்டாங்க, ஐயோ போனாங்க, சடன் ஆயிட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஒரு நாளைக்கு நம்ம இந்தியா தேசத்துல 470 பேர் என்ன செய்றாங்க, சாலை விபத்தினால மறைக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலைமைகள் நம்ம தேசத்தை விட்டு என்ன செய்யணும், மாறணும். கர்த்தரை பற்றி அறியாதபடி அந்த ஆத்துமாக்களை எங்கே போவோம் பாருங்க, யோசிச்சு பாருங்க. நம்ம உறவினர் கூட கேள்விப்பட்டிருப்போம், நம்ம நல்ல நண்பர்களை கேள்விப்பட்டிருப்போம், இழந்திருப்போம் அவங்கள. அப்போ பாருங்க, இப்படிப்பட்ட நிலைமைகள் நம்ம தேசத்தை விட்டு மாறணும், விபத்துகள் குறையணும். அது மட்டும் இல்லாமல் விபத்துனால நம்ம விபத்து நடக்குது, ஒரு ஆக்சிடென்ட்ல திடீர்னு மரித்து போறாங்கன்னா அது அந்த குடும்பத்துக்கு பேர் இழப்பா இருந்தாலும் அந்த 3 நாள் 4 நாள் அழுகுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருவாங்க, அது நாள் போக்கில் என்ன செய்வாங்க, இன்னொரு பிள்ளையை பார்த்து இன்னொரு பிள்ளையை பார்த்து என்ன செஞ்சிருவாங்க, அவங்களோட இருதயத்தை தேற்றிக்கொள்வாங்க. ஆனால் இந்த 72,292 பேர் விபத்தினால காயம் அடைகிறாங்க பார்த்தீங்களா? காயம் அடைகிறாங்களே, அவங்க வந்து வாழ்நாள் முழுவதும் அவங்களுடைய உயிர் ஜீவன் போகிற வரையும் என்ன செய்யணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சில பேர் விபத்துனால கைகளை இழக்கிறது, கால்களை இழக்கிறது, இல்லாட்டினா தலையில் அடிபட்டுச்சுன்னா அதனால அவங்களுக்கு பிக்ஸ் வர்றது, மறதி வர்றது. நிறைய பேர் நம்ம விபத்துல பார்க்கும்போது அது பெரிய ஒரு கஷ்டம். இன்னைக்கு நிறைய நம்ம சின்னதாக ஒரு விபத்து நடந்துச்சுனாவே அந்த கால் அடிபட்டுருச்சுன்னா அந்த கால் என்ன செய்யுது, பலவீனப்பட்டுருது. அவங்க வாழ்நாள் முழுவதும் அந்த பலவீனத்தில் அனுபவிச்சு தான் ஆகணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்ப பாருங்க, 72,292 பேர் காயமடைந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒருவேளை தீ விபத்தினால காயமடைஞ்சு அவங்க பழஞ்சிட்டாங்கன்னா அந்த தீ விபத்தினால அவங்களுக்கு ஏற்பட்ட தழும்புனால அவங்க வாழ்ந்துதான் ஆகணும், அதை மாற்ற முடியாது. இன்னைக்கு நிறைய இப்படிப்பட்ட ஜனங்கள் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் கை இழந்து, கால் இழந்து, கண் இழந்து, தலையில அடிபட்டு, மூளை செயல் இழந்து, இப்படிலாம் நிறைய பேர் என்ன செய்றாங்க, பாதிக்கப்படுகிறார்கள். அப்ப இந்த விபத்து இல்லாதபடி கர்த்தர் நம்ம தேசத்தை என்ன செய்யணும், பாதுகாக்கணும். நம்ம தேசத்தை பாதுகாக்கணும். கர்த்தர் நம்ம ஜனங்களுக்கு ஞானத்தை கொடுக்கணும், ஞானமாய் அதை செயல்படுத்தணும். அதிக வேகம் வேணாம். நம்ம கவர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அங்கங்க போர்டு வச்சிருக்கிறாங்க. அதை மீறி இன்னைக்கு என்ன செய்யுது, விபத்துக்குள்ள பிசாசு கொண்டு போய் இன்னைக்கு ஒரு கூட்ட ஜனங்களை நரகத்துல தள்ளும்படியாய் தன்னுடைய பிசாசின் கிரியைகளின் ஆதிக்கத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்றான், விபத்துகளை கொண்டு தூண்டுகிறான். இந்த காரியமா நம்ம என்ன செய்யணும், ஜெபிக்கணும். ரெண்டாவது இன்னொரு காரியம் என்னன்னா, நம்ம தேசத்துல கொலை. இன்னைக்கு நிறைய எங்கே பார்த்தாலும் செய்தித்தாளையோ நியூஸையோ டிவியோ எடுத்து பார்த்தோன்னா என்னது? கொலை தான். ஏன்னா ஒரு தலை காதல்னால கொலை. சமயத்தில் ஒரு பெண் பாருங்க, வீடுக்குள்ளே பூந்து அந்த பெண் பிள்ளைய 10th படித்த மாணவியை பாருங்க, கத்தினால சரமாரியா போதை வஸ்துக்களால அடிமையா இருந்த ஒரு வாலிபன் பையன் என்ன பண்ணிட்டான், அந்த மகளை சரமாரியாய் கொலை பண்ணுகிறத பார்க்கும்போது எவ்வளோ ஒரு வேதனைக்கு உரிய ஒரு விஷயம். இன்னைக்கு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் தனியாக வீட்டில் இன்னைக்கு என்ன செய்ய முடியல, விட்டுட்டு போக முடியல பெற்றோர்கள். இன்னைக்கு பாருங்க, வீட்டுக்குள்ள மாடிப்படியில் இறங்கி வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டி கொண்டு, இத்தனைக்கும் அந்த பெண் பிள்ளை கூட அவங்களுடைய அத்தை மகளும் இருந்தாலாம், அவங்களும் இருந்திருக்காங்க. ஆனாலும் கதவை பூட்டி கொண்டு ஒரு துணிகரமான ஒரு கொலை. இப்படி நிறைய பேர் பிள்ளைகளை பெற்றோர்கள் கொலை செய்கிற காலங்கள். நம்ம படிக்கிறோம், வேதத்தில் படிக்கிறோம், அப்படிங்க பிள்ளைகளை பெற்றோர்களை கொலை செய்கிற காலங்கள் வருங்கன்ட்டு. ஆனால் இப்போ அப்படிதான் நடந்து கொண்டு இருக்குது. ஆண்டோடைய வருகை சமீபமாக இருக்குது. நம்ம விழித்து கொள்ளணும், நம்ம ஜெபிக்கணும். இந்த காரியத்திற்காக தான் ஆண்டவர் நம்மளை ரட்சித்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, ஹல்லேலூயா. வேற எதுக்குமே இந்த இடத்துல நம்ம கொண்டு வரலங்க. நம்ம தேசத்திற்காக ஜெபிக்கும்படியாக தான் ஆண்டவர் இந்த இடத்துல நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பணத்திற்காக கொலை. இன்னைக்கு பொருளாதாரம் தேவைகள், விலைவாசி உயர்வுனால இன்னைக்கு அத்தியாவசிய தேவைகள் பொருள்கள் கிடைக்காதனால, இன்னைக்கு பணம் இல்லாதனால என்ன செய்றாங்க, கொலைக்கு அடிமையாகிறாங்க. சமீபத்தில் ஒரு கடை வியாபாரி, மல்லிகை கடை வியாபாரி, அவங்க இரட்டை கொலை நடந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க நியூஸ்ல. பாருங்க, அவங்க கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. பக்கத்துல இருந்த வட மாநிலத்தை சேர்ந்தவர், அவர் கிட்டத்தட்ட 15 வருடமா அந்த பகுதியில தான் இருக்கிறாராம். அவருக்கு பண நெருக்கடின்னு அந்த கடைக்காரர் போட்டிருந்த ஜுவல்ஸை பார்த்துட்டு என்ன பண்ணாராம், அவங்கள தனிமையா இருக்கும்போது யாரும் இல்லாத நேரத்துல வீட்டுக்குள்ள சென்று அவர் தலையில சுத்தினால் அடித்து அவங்க மனைவியை அடித்து என்ன செஞ்சாராம், துணிகரமாய் கொலை செய்கிற காரியம். இன்னைக்கு தேசம் எங்கே போய் கொண்டு இருக்கிறது? நம்ம இந்த காரியங்களுக்கெல்லாம் ஜெபிக்கணும் என்று தேவன் நம்மளை உணர்வுபடுத்துகிறார். இப்படிப்பட்ட காரியங்கள், ரத்தத்தை சிந்தக்கூடிய காரியங்கள், இரத்த வெறிய ஆவிகள் ஒவ்வொருவருக்குள்ள கிரியை செய்கிறது. இன்னைக்கு பிசாசு ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறான். ஜனங்களை எப்படி விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி தெரிகிறவனாய் இருக்கிறான். இன்னைக்கு கர்த்தருடைய வேத வசனம் எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமாய் பரவுதோ அந்த அளவுக்கு பிசாசின் ஆதிக்கமா அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம தேசத்தில் நடக்காதபடிக்கு எல்லாரும் நம்ம எழும்பி நின்று ஆண்டவர்கிட்டத்துல திறப்பிள்ளை நிற்கும்படியா, எல்லாம் திறப்பிள்ளை நிற்கும்படியாய் எல்லாம் ஆண்டவரை நோக்கி, பரலோக தேவனை நோக்கி ஆண்டவர் எசேக்கியால் இடத்துல கேட்டது போல, நான் ஒரே ஒரு மனிதனை தான் தேடுறேன், ஒரே ஒரு மனுஷியை தான் தேடுறேன், அது நீங்களும் நாங்கள் தான் சகோதரியே, வேற யாரும் இல்லை. வாலிப பெண் பிள்ளைகளே, வாலிப சகோதரர்களே, எல்லாரும் ஆண்டவருக்காக எல்லாம் நம்ம கைகளை உயர்த்தி வேதம் சொல்கிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள், என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி பரலோக தேவனை நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்ம தேசத்திற்கு ஒரு சேமத்தை கட்டளையிடுவார். நம்ம தேசத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நம்ம தேசம் ஆசீர்வதிக்கப்படணும்னா இப்படிப்பட்ட விபத்துகள், இப்படிப்பட்ட கொலைகள் நடக்காதபடி நம்ம தேசம் பாதுகாக்கப்படணும். இது ரத்த வெறிய சிந்துகிற அப்படிப்பட்ட கிரியைகள் அழிக்கப்படணும். ரத்தம் சிந்தம்படியா தீவி இருக்கிற அசுத்தாவின் கிரியைகள் நம்ம தேசத்தை விட்டு விலகணும். விபத்தை உண்டு பண்ணுகிற ஆவி, கொலையை செய்ய தூண்டுகிற ஆவி, இதெல்லாம் நம்ம தேசத்தை விட்டு துரத்தி ஜெபிக்க போறோம். எல்லாரும் யுத்த வீரர்களாய் உங்க கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்க தேசத்திற்காக அப்பா, எங்க தேசத்திற்காக நாங்க திறப்பில நிற்கிறோம். அப்பா, நீங்க ஒரே ஒரு மனுஷனை தான் தேடுனீங்க. இன்னைக்கு நாங்க ஒரு சிறு கூட்டமாய் அப்பா, நாங்கள் ஒரு சிறு கூட்டமாய் அப்பா, நாங்கள் ஒரு சிறு கூட்டமாய் எங்க இந்தியா தேசத்திற்காக நாங்க திறப்பில நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்க தேசத்தை அழித்து போகாதபடி, எங்க தேசத்தின் ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு அப்பா, இப்போது இப்படி வல்லமுள்ள கரம் எங்க தேசத்தின் மேலே நீட்டப்படும்படியாய் அப்பா, விபத்துகள் தூண்டுகிற ஆவி, சாலை விபத்துகளை தூண்டுகிற ஆவி, ரயில் விபத்தை தூண்டுகிற ஆவி அப்பா, இப்படிப்பட்ட அப்பா ரத்தம் சிந்தும்படியாய் தூண்டுகிற எல்லா எதிர் வல்லமைகளையும் பிசாசின் அரண்களும் இயேசுவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எங்க தேசத்தை விட்டு அப்பா, எங்க எல்லையை விட்டு இயேசுவின் நாமத்தினாலே துரத்துகிறோம். அப்பா, எங்க பகுதியில, எங்க தமிழ்நாட்டுல அப்பா, கிட்டத்தட்ட எங்க தமிழ்நாடு தான் விபத்துல முதல் இடத்துல இருக்கு ஆண்டவரே. அப்பா, எங்க தேசத்துல, எங்க தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்காத வடைக்கு அப்பா, விமான விபத்துகள், சாலை விபத்துகள், ரயில் விபத்துகள், இயற்கையினால விபத்துகள் அப்பா, இப்படிப்பட்ட தொழிற்சாலையின் விபத்துகள் அப்பா, தீ விபத்துகள் அப்பா, இப்படி விபத்துகள் நடக்காதபடிக்கு, எங்க தேசத்தின் ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு அப்பா, உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாகிய நாங்க அப்பா, எங்க தேசத்திற்காக நாங்க திறப்பில நிற்கிறோம் ஆண்டவரே. எங்க 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினால ஜெபித்தால் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுப்பேன் சொன்னீங்களே அப்பா, நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் ஐயா. ஒரு விசை மனம் இறங்குங்க ஆண்டவரே எங்க தேசத்திற்காக. அப்பா, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு நினிவே பட்டண ஜனங்களுக்கு மனம் இறங்கின தேவன் அப்பா, எங்க இந்தியா தேசத்திற்காக, எங்க தமிழ்நாட்டுக்காக உம்முடைய வல்லமுள்ள கரம் அப்பா எங்க தேசத்தை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் கர்த்தர் நகரத்தை காவலாளி காவலாளி விழித்திருப்பது விருதான் சொல்லினீங்களே அப்பா, எங்க தேசத்தை கர்த்தர் அழித்து போடாதபடிக்கு அப்பா, எங்க ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு அப்பா, நாங்கள் திறப்பில் நிற்கிறோம் ஆண்டவரே. ஒரு மோசே அப்பா ஜனங்களுக்காக திறப்பில நின்றாரே அப்பா, எங்க தேசத்தின் ஜனங்களுக்காக நாங்கள் திறப்பில நிற்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஆபிரகாம் தன் சகோதரனுக்காக திறப்பில நின்றாரே அப்பா, சோதோம் கொமோரா பட்டணம் அழியும் என்று கேள்விப்பட்ட போது அவரால் இரவெல்லாம் தூங்க முடியல.
அவரால் இரவெல்லாம் தூங்க முடியல. ஐயோ, என் சகோதரன் அழிந்து போகுவானே. இன்னைக்கு அப்படிதான் நம்ம தேசத்துல பிசாசு ஒவ்வொரு சகோதரியும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கொள்ளை பொருளாய் அழித்து கொண்டு இருக்கிறார். நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்ம தேசத்தை அவர் காக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எல்லா கரங்களை தட்டி கர்த்தர் அப்படியே நம்ம தேசத்துல சாலை விபத்துகளிலிருந்து இனி வருகிற ஆண்டு இப்படிப்பட்ட சாலை விபத்துகள் அப்படி நடக்காதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ள போது கரங்களை தட்டி நன்றி செலுத்தலாமா?